வணக்கம் மக்களே, உங்க அனைவரும் நம்ம சேனலுக்கு வரவேற்கிறேன். நாம இந்த வீடியோல பார்க்க போறது kota doriya pure cotton saree. இதுல மிக்சிங்கே கிடையாது. சாரீ எப்படி இருக்குன்னு வீடியோ பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இந்த வீடியோல நீங்க பார்க்குற சாரீ எல்லாமே வந்து kota doriya pure cotton saree. இதுல எந்த மிக்சிங்கும் கிடையாது. சாரீ வந்து பியூர் காட்டன் தான். ஜரி ஒரு குட்டி ஜரி பார்டர் மட்டும் கொடுத்துருப்பாங்க, அது சூப்பரா இருக்கும். அதுதான் இந்த சாரியோட ஹைலைட்டு. இந்த சாரியில வந்து நிறைய கலர் இருக்கு, நிறைய டிசைன் இருக்கு. இந்த சாரி வந்து ரொம்ப லைட் வெயிட்டா இருக்கும். அதாவது ஃபெதர் டச்னு சொல்லுவாங்களா, அந்த மாதிரி ரொம்ப லைட் வெயிட்டா ரொம்ப சாஃப்டா இருக்கக்கூடிய ஒரு சாரி. இந்த சாரியோட ரேட்டு பாத்தீங்கன்னா ஆயிரத்தி நானூறு ரூபாய் ப்ளஸ் ஃப்ரீ ஷிப்பிங்லேயே கிடைச்சிரும் உங்களுக்கு. இந்த சாரி வந்து ஃபைவ் பாயிண்ட் ஃபைவ் மீட்டர் இருக்கும். பிளவுஸ் வந்து எயிட்டி சென்டிமீட்டர் ரன்னிங் பிளவுஸ் தான் கொடுத்துருப்பாங்க. அந்த கான்ட்ராஸ்ட் கலர்லேயே பிளவுஸும் வரும். இந்த சாரியை வந்து நீங்க புக் பண்ணணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. வீடியோ பார்த்து முடிச்சுட்டு இதுல ஏதாவது சாரி உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா நான் டிஸ்பிளேல கொடுத்துருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் மெசேஜ் பண்ணி உங்க ஆர்டரை நீங்க பிளேஸ் பண்ணிக்கலாம். இந்த சாரி நீங்க ஆர்டர் போட்டதுல இருந்து ஆஹ் அஞ்சுல இருந்து ஏழு நாள்ல தான் டெஸ்பேச்சே பண்ணுவாங்க. ஏன்னா இந்த சாரி வந்து ரெடி பண்ணி தான் நமக்கு வரும். அதனால உங்களுக்கு கொஞ்சம் டைம் எடுத்துக்கும். பத்து நாளைக்குள்ள உங்களுக்கு வந்து ரிசீவ் ஆகும். நீங்க சாரி வந்ததும் ஒரு ஓப்பன் வீடியோ எடுத்துக்கணும். அது எதுக்காகனா ஏதாச்சும் மேனுஃபேக்சர் டிஃபெக்ட் இருந்தா கண்டிப்பா நம்ம ரீப்ளேஸ் பண்ணி கொடுத்துருவோம். அதுக்காக கோட்டா சாரி ஆல்ரெடி யூஸ் பண்ணவங்களுக்கு இந்த சாரி பத்தி நல்லாவே தெரிஞ்சிருக்கும். ஏன்னா இதோட இது வந்து ரொம்ப சாஃப்டா, அதாவது நீங்க கையில எடுத்தீங்கன்னா சாரி எடுக்கிறதே தெரியாது, அந்த அளவுக்கு சாஃப்டா இருக்கும். நார்மலா செக்குடு சாரி தான் இது. அந்த குட்டி குட்டி செக் செக்கா தெரியும் அந்த சாரில. ஆனா சாரி பாக்குறதுக்கு ரொம்ப அழகா இருக்கும். கட்டினீங்கன்னா ஒரு நல்ல கிராண்ட் லுக் கொடுக்கும். இந்த சாரியில வந்து பர்டிகுலரா அந்த ஜடி பார்டர் இருக்கிறதுனால இது ரொம்ப ஹைலைட்டா நல்லா இருக்கும் இந்த சாரி. இந்த சாரியோட பிளவுஸும் சேர்த்து நீங்க வேர் பண்ணி போகும்போது ரொம்பவே அழகா இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு மறக்காம ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலை இது வரைக்கும் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துட்டு இருக்கீங்கன்னா எனக்காக ஒரு டூ செகண்ட்ஸ் ஒதுக்கி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல உள்ள பெல் பட்டன்ல ஆல் கொடுத்தீங்க அப்படின்னா நான் போடுற ஒரு ஒரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிபிகேஷனாக வரும். நான் என்னெல்லாம் சாரி போடுறேன் அப்படிங்கிறத நீங்க தெரிஞ்சுக்க முடியும். நீங்க கொடுக்குற லைக்கும் கமெண்ட்டு அண்ட் சப்ஸ்கிரைப் இதுதான் என்னைய அடுத்த கட்டத்துக்கு எடுத்துட்டு போயிட்டு இருக்குது. உங்களோட ஆதரவுக்கு ரொம்பவே நன்றி. உங்களுக்கு சாரியை பத்தின டெய்லி டீட்டெயில் தெரிஞ்சுக்கணும், டெய்லி என்னென்ன மாதிரி புதுவிதமான சாரீலாம் வருது அப்படின்னு நீங்க தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா வாட்ஸ்அப் கம்யூனிட்டி குரூப் லிங்க் நான் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன். அதுல ஜாயின் பண்ணிக்கிட்டீங்கன்னா டெய்லி என்ன என்ன கலெக்ஷன் வருது, என்ன மாதிரியான சாரீலாம் நமக்கு கிடைக்குது அப்படிங்கிறத நீங்க தெரிஞ்சுக்கலாம். ரேட்டு, டிசைன் இது எல்லாத்தையும் நீங்க கம்பேர் பண்ணிட்டு எங்க கம்மியா அழகா இருக்கோ அங்க நீங்க தாராளமா ஆர்டர் போட்டுக்கலாம்.
இந்த சாரீ மெயின்டெனன்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது நீங்க நார்மல் வாஷ், அதாவது நீங்க கையில வாஷ் பண்ணீங்கன்னா இந்த சாரீ ரொம்ப நாளைக்கு புதுசா அப்படியே இருக்கும். நீங்க எப்படி பாக்குறீங்களோ அப்படியே இருக்கும். இதுக்கு ஸ்டார்ச் போடணுங்கிற அவசியம்லாம் இல்லை. ஸ்டார்ச் இல்லாமலே இந்த சாரீ ரொம்ப நல்லா இருக்கும். நீங்க ஒரு ஆஃபீஸ் கோயரா இருக்கீங்க, ஒரு ஒர்க்குக்கு போறீங்க அப்படின்னா தாராளமா இந்த சாரியை நீங்க வேர் பண்ணிட்டு போக முடியும். அது மட்டும் இல்லாம ஒரு சின்ன ஃபங்க்ஷன் கூட இதை தாராளமா வேர் பண்ணிக்கலாம். இந்த இதுல கொடுத்துருக்க இந்த டிசைன் இது எல்லாமே வந்து பிளாக் பிரிண்ட், அதாவது ஹேண்ட் பிரிண்ட்ல தான் பண்றாங்க. இது மிஷின்ல பண்ற பிரிண்ட் கிடையாது. அதுக்காக இது போயிடுமா அப்படின்னா கண்டிப்பா போகாது. இந்த சாரீ கலரும் போகாது, ரொம்பவே நல்லா இருக்கும். இந்த சாரீ ஆஹ் நீங்க ஒரு வாட்டி வாங்கி பார்த்தீங்க அப்படின்னா அதுக்கப்புறம் நீங்க அடிக்கடி வாங்க ஆரம்பிப்பீங்க. ஏன்னா இதுல இதுதான் ரேஞ்சுன்னு கிடையாது. ஆயிரத்தி நானூறு ரூபாயில தான் கிடை இருக்கா அப்படிங்கிறது கிடையாது. உங்களுக்கு சிக்ஸ் ஃபிஃப்டில இருந்தே ஸ்டார்ட் ஆகும். அது நம்ம வேற சாரீ கொஞ்சம் டிசைன் மாதிரியா இருக்கும். அதே மாதிரி பார்டர் வராது, அதாவது அந்த செல்ஃப் பார்டர் தான் இருக்கும். அந்த மாதிரி சாரீஸும் இருக்கு நம்ம கிட்ட. நீங்க அது வேணும்னாலும் நான் வீடியோ போடுறேன், நீங்க பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. இப்ப இதுல இந்த கலர்லாம் பாத்தீங்கன்னா ரொம்பவே ஒரு அழகான கலர், கலர் காம்பினேஷன் ரொம்ப சூப்பரா கொடுத்துருக்காங்க. பாக்குறதுக்கு மட்டும் இல்ல, இந்த சாரீலாம் நீங்க கட்டிக்கிட்டீங்கன்னா நீங்களே ரொம்ப கிராண்டா தெரிவிங்க. அந்த அளவுக்கு ஒரு நல்ல டிசைன், ஒரு கிளாத், அதை தான் சொல்லணும். இந்த வீடியோவை இது வரைக்கும் ஸ்கிப் பண்ணாம பார்த்ததற்கு நன்றி, வணக்கம். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். பாய்.